இன்னும் நீங்க இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கலனா அதையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு வந்துடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போவோம். பின் அவனை சமாதானப்படுத்திவிட்டு, ஜீவா நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நாங்க பிறகு வரோம் என்று கூறிவிட்டு வெளியே வந்தனர் ரவிச்சந்திரன் மற்றும் ராஜேந்திரன். என்னப்பா இவன் இப்போவே இவ்ளோ கோபப்படுறான், அந்த பொண்ணு வேற சின்ன பொண்ணா இருக்காளே, இப்போ என்னப்பா பண்ண, இன்னைக்கு கண்டிப்பா சாந்தி முகூர்த்தம் வைக்கணுமாப்பா என்று கேட்டான் ரவிச்சந்திரன். அதான் எனக்கு தெரியல ரவி, இவன் எப்படி இவ்ளோ முரடனா மாறுனா, ஆனா அதுக்காக நம்ம சம்பிரதாயத்தை மாத்த முடியாது ரவி, வேணும்னா அவங்க வாழ்க்கை இன்னைக்கு தொடங்காம இருக்கட்டும், அதுக்குன்னு சாந்தி முகூர்த்தம் வைக்க வேண்டாம் சொல்ல முடியாது ரவி என்று தன் மகனிடம் கூறினார் தாத்தா ராஜேந்திரன். சரி, இவனோட இந்த குணத்தை நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த கடவுள் தான் சுஜி வழியா மாத்தணும் என்று தன் தந்தை கூறிய அதற்கு இவன் பதில் இவ்வாறு கூற, ஆமா ரவி, சரி நீ போய் ரெஸ்ட் எடு, நானும் என் ரூமுக்கு போறேன் என்று கூறி அங்கிருந்து தன் அறைக்கு சென்றார் தாத்தா ராஜேந்திரன். அதேபோல் ரவிச்சந்திரனும் தன் அறைக்கு வர அங்கு தன் மகனின் சிறுவயது புகைப்படத்தை கையில் வைத்துக்கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாள் சோபனா. அதை கண்டவர் பதறிக்கொண்டு சோபனாவிடம், ஷோபா என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க, ஏண்டி எதுவும் பிரச்சனையா, சொல்லுடி என்று கேட்க அவளோ, இன்னைக்கு ஜீவாவுக்கு நான் அவ அம்மாவா ஒரு விஷயத்த சொன்னா அவ இன்னைக்கு பார்த்த பார்வைய பாத்தீங்களா, அதுல அவனுக்கு என் மேல அவ்ளோ கோபம் தெரிஞ்சுது, அதை பார்க்கும்போது ஒரு அம்மாவா எனக்கு அவ்ளோ கஷ்டமா இருக்குங்க என்று வருத்தத்துடன் கூறினாள் சோபனா. கவலைப்படாத ஷோபா, சுஜி கண்டிப்பா நம்ம பையனை மாத்திடுவான்னு நம்ம நம்புவோமா என்று தன் மனைவியை மட்டும் தேற்றிக் கொள்ளவில்லை, தனக்கே தானே சேர்த்து கூறி தேற்றிக் கொண்டிருந்தான் ரவிச்சந்திரன். கடவுளே, இது எந்த வாழ்க்கை, நேத்து வரைக்கும் என் அக்காவுக்கு தான் கல்யாணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த, ஆனா இப்போ அவ இருக்க வேண்டிய இடத்துல நான் அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளைக்கு நான் பொண்டாட்டியா இந்த வீட்ல இருக்கேன் என்று தன் வாழ்க்கையை நினைத்து நொந்து கொண்டாள். இவ்வாறு யோசித்துக் கொண்டே படுத்து உறங்கிவிட்டாள் சுஜிதா. சரியாக மாலை ஆறு முப்பது மணிக்கு தூக்கம் கலைந்து எழுந்து மணியை பார்த்தவள், அச்சோ எதையோ யோசிட்டு அப்படியே தூங்கிட்டேன் போல, சரி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அம்மா கிட்ட போய் காஃபி கேட்போம் என்று தனக்குத்தானே கூறியவள் அப்பொழுதுதான் அந்த அறையில் சுற்றி பார்த்தாள் சுஜி. அப்பொழுதுதான் அவளுக்கு நினைவு வந்தது, தான் இருப்பதை தன் வீடு இல்லை, தன் கணவனின் வீடுதான், இப்பொழுது திருமணம் முடிந்தவள் என்பதை நினைத்தவள், கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கவும் எனக்கு கல்யாணமாகிட்டுன்னு மறந்துட்டேன், இனி எப்படி என் வாழ்க்கை இருக்க போதோ தெரியலையே கடவுளே என்று தனக்குத்தானே கூறிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக சென்றாள். ரெஸ்ட் ரூமிற்கு சென்று தன் முகத்தை கழுவிவிட்டு அங்கிருந்த துண்டை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டு கண்ணாடி முன் சென்று தன் தலையை வாரிவிட்டு தன்னை ஒருமுறை பார்த்து அந்த அறையிலிருந்து வெளியே சென்றாள் சுஜி. அங்கு ஹாலில் அமர்ந்து கொண்டு அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் வெளியே வந்த சுஜியை பார்த்த தாத்தா ராஜேந்திரனோ, வாமா சுஜி இங்க வா, வந்து தாத்தா கிட்ட வந்து உட்காருமா என்று கூற அவளும் சரி என்று தலையசைத்து அவர் அருகில் வந்து அமர்ந்தாள். சுஜி, உனக்கு காஃபியா டீயாமா என்று சோபனா கேட்க, அதெல்லாம் வேண்டாமத்த என்று அவள் கூற, ஏன்மா, இது வேற வீடு இல்ல, இது இனி உன் வீடு. அதனால உனக்கு என்ன வேணுமோ அத உரிமையா கேளு, உனக்கு என்ன வேணுமோ அத உரிமையா பண்ணுமா என்று பாசமாக கூறினான் ரவிச்சந்திரன். அவளும் சரி மாமா என்று கூற, இப்போ சொல்லுமா, உனக்கு காஃபியா டீயா என்று விசாலினி கேட்க, காஃபி போதுமத்த என்று கூறினாள் சுஜி. சாந்தி அக்கா என்று ரவி அழைக்க, அவரும் சொல்லுங்க ஐயா என்று கூறிக்கொண்டு அங்கு வர, அக்கா நம்ம சுஜி காஃபி ரெடி பண்ணி கொண்டு வாங்க என்று சோபனா கூற, சரிமா நான் போய் சின்னம்மாவுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேம்மா என்று கூறி சென்று காஃபி போட துவங்கினார். சுஜி, நீ இப்போ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கேன்னு திவாகரன் சொன்னான் என்று தாத்தா கேட்க, ஆமா தாத்தா, எனக்கு ஃபேஷன் டிசைனிங்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் இந்த ஃபீல்ட் செலக்ட் பண்ணிருக்கேன் தாத்தா என்று தன் ஆசைகளை கூறினாள் சுஜி. அப்புறம் என்னப்பா, சுஜியும் இந்த டிகிரி முடிச்சிட்டு நமக்கு இந்த பிசினஸ்ல ஹெல்ப் பண்ணட்டும், என்ன சொல்றீங்க என்று கேட்டான் ரவிச்சந்திரன். ஆமா மாமா, அக்கா எப்படி உங்களுக்கு பிசினஸ்ல ஹெல்ப்பா இருக்காங்களோ அதே மாதிரி சுஜியும் நம்ம ஜீவாவுக்கு பிசினஸ்ல ஹெல்ப்பா இருப்பா. என்ன சுஜி சொல்ற, ஓகேவா என்று விசாலினி கேட்க, அவளும் ஓகே அத்தை என்று பதில் கூறினாள். இவர்கள் இவ்வாறு சந்தோஷமாக பேசிக்கொண்டு அந்த நேரத்தில் சரியாக தன் அறையிலிருந்து கீழே இறங்கி வந்தான் ஜீவா. அவன் வருவதைக் கண்ட அனைவரும் அமைதியாக அமர்ந்திருக்க, அவர்களை கண்டும் காணாமல் அவன் செல்லப்போக அவனை தடுத்தார் தாத்தா. ஜீவா, இப்போ இந்த டைம்ல எங்க போற என்று தாத்தா கேட்க, ஆபீஸ்க்கு என்று அவன் ஒற்றை வார்த்தையில் அவன் பதிலளிக்க, அதை கேட்ட பெரியவரோ, ஜீவா இன்னைக்கு உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ள இப்போ வெளியே போறேன்னு சொல்ற என்று அவர் கோபமாக கேட்டார். இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சா நான் ஆபீஸ்க்கு போகக்கூடாது யாரும் சொல்லலையே என்று அவன் அலட்சியமாக கூற, ஜீவா தாத்தா சொல்றன்ல, இப்போ ஒழுங்கா உன் ரூமுக்கு போ, ஆபீஸ் ஒர்க்கெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம் என்று பெரியவர் கூற, ஜீவாவின் குணம் யாருக்கும் அடங்காதவன் என்பதை உண்மை என்றாலும், ஆனால் அவன் தாத்தா ராஜேந்திரன் செல்லப்பிள்ளை. அவர் ஒன்று கூறினால் அதற்கு மறுபேச்சு கூறாமல் அதை அப்படியே செய்வான். அதனால்தான் இப்பொழுதும் தாத்தா கூறியதற்கு மறுபேச்சு கூற முடியாமல் அங்கிருந்த சுஜியை கோபமாக முறைத்துவிட்டு வேறு எதுவும் கூறாமல் தன் அறைக்கு சென்று கதவை பளார் என்று அடைத்தான். அதிலே அவனின் கோபம் எப்படி இருக்கிறது என்பதை அங்கிருந்த அனைவரும் தெரிந்து கொண்டனர். அந்த நேரத்தில்தான் இன்று கல்யாணம் வேலைகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தான் ராஜேந்திரனின் இரண்டாவது மகனும் விசாலினி கணவனுமான பார்த்திபன். வீட்டிற்கு வந்த பார்த்திபன் அங்கு ஹாலில் நின்றிருந்த அனைவரும் பார்க்க, அவர்களின் நின்றவர்களின் முகத்தை வைத்தே அங்கு என்ன நடந்தது என்று யூகித்துவிட்டான் பார்த்திபன். பின் நேராக ஹாலில் இருந்த வீட்டாரிடம் வந்தவன், என்னாச்சு, ஏன் இப்படி நிக்கீங்க என்று கேட்க, நம்ம வீட்ல எல்லாரும் இப்படி நிக்கோன்னா அதுக்கு என்ன ரீசன் இருக்கும் நினைக்கிறீங்க நீங்க என்று அவனிடமே கேள்வி கேட்டாள் அவனின் மனைவி விசாலினி. என்ன ஜீவாதான் காரணமா என்று கேட்க, ஆமா வேற யாரா இருக்கோண்டா என்று கேட்டார் தாத்தா ராஜேந்திரன். ஆனால் பாவம் இவர்கள் யாரும் அங்கு பயத்தில் கண்கள் கலங்கி நின்றவளை பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவற்றையும் கண்டது பார்த்திபன்தான்.
சுஜி, எதுக்குமா இப்போ அழுகிற என்று கேட்க அவளோ பயந்தபடி, அவங்க என் மேலதான கோவத்துல இருக்காங்க, நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல என்று அவள் அழுதபடி கூற, சுஜி என்னம்மா இப்படி சொல்ற, நீ அப்படியெல்லாம் நினைக்காதம்மா, உனக்கு எப்பவும் நாங்க இருக்கோம், எங்களுக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, நீ கண்டிப்பா அவன நல்லவனா மாத்திடுவேன்னு நாங்க நம்புறோமா, அதுக்காக நீ இப்படி சின்ன பிள்ளையா அழாதம்மா என்று அவள் கண்களை துடைத்து விட்டபடி கூறினாள் சோபனா. அதை கேட்டவள் தன் அத்தையை பார்க்க, ஆமா சுஜி, நீ இந்த வீட்டுக்கு மருமகள் மட்டுமில்ல, நீயும் இந்த பொண்ணுமா, சோ நீ இப்படி ஃபீல் பண்ணக்கூடாது சரியா என்று அவளை தேற்றினான் ரவி. சரி மாமா என்று அவள் கூற அதற்குள் அங்கு வந்தார் சாந்தி அம்மா. அம்மா, நைட் டின்னருக்கு என்ன சமையல் பண்ணட்டும் என்று கேட்க சுஜிக்கும் ஜீவாவுக்கும் பிடித்தத சமைச்சு வை சாந்தி என்று கூறினார் பெரியவர். அதை கேட்டவர் சுஜியை பார்க்க, இல்ல தாத்தா என்று அவள் கூற, அதெல்லாம் சொல்லக்கூடாது சுஜி, நீ நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு தான் வந்திருக்க, உனக்கு என்ன பிடிக்கும்னு நாங்க தெரிஞ்சுக்குவோம், சோ இன்னைக்கு ஒரு நாள் உனக்கும் ஜீவாவுக்கும் பிடிச்ச சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட போறோம் என்று கூறினார் பெரியவர். அதை மற்றவர்களும் ஆம் என்று ஆமோதிக்க அவளும் சரி என்று, நீங்களே ஏதாவது டேஸ்ட் சொல்லுங்க, அது வேணுமா வேண்டாமா நான் சொல்றேன் ஆண்டி என்று அவள் கூற மற்றவர்களுக்கும் இதுவும் நல்ல யோசனை என்று நினைத்துக்கொண்டு சாந்தியை பார்த்தனர். Chicken biryani, mutton sukka, bread halwa, chapati, paneer butter masala என்று சாந்தி கூற, ஆன்ட்டி இவ்ளோ ஹெவி ஃபுட்டெல்லாம் வேண்டாம், அதுக்கு பதிலா நீங்க சொன்ன chapati, paneer butter masala and garlic naan என்று கூறினாள் சுஜி. பரவாயிது சுஜி, நீ இவ்ளோ ஹெல்த் மேல கருத்தா இருப்பேன்னு நாங்க நினைக்கலமா என்று விசாலினி கூற, ஆமா அத்தை, எனக்கு ஹெல்த் மேல ரொம்ப கான்ஷியஸ் உண்டு, என் சித்தி நந்தினி ஒரு நியூட்ரிஷியனா ஒர்க் பண்ணிருக்காங்க, சோ எனக்கு அது சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் என்று கூறினாள் சுஜி. சரிமா என்று அவள் கூறியதை கேட்டுவிட்டு சாந்தியை பார்த்த சோபனா, சாந்தி அக்கா, நீங்க சுஜி சொன்ன மாதிரியே செய்யுங்க, அப்புறம் ஜீவாவுக்கு பிடிச்சத கரெக்டா செய்யுங்க அக்கா, இல்லனா ஜீவாவோட கோபம் எப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும் அக்கா என்று கூற அவரும் சரி என்று தலையசைத்துக் கொண்டு சமையலறைக்கு சென்றார் சாந்தி அக்கா. இவங்க இப்படியே இருக்கட்டும், இந்த கல்யாணத்துல ப்ராப்ளம் பண்ண சுவியையும் அவ லவ்வர் கவினையும் பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க. அன்று காலை வீட்டில் உள்ளவர்கள் கூறியது போல திருமணத்திற்காக தயாராகிக் கொண்டு இருக்க அந்த நேரத்தில் ஸ்விக்குக்கு ஒரு எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. அந்த அழைப்பை பார்த்தவள், என்னது இது, நம்பரா இருக்கு, யாரா இருக்கும் என்று நினைத்தபடி அழைப்பை ஏற்று காதில் வைக்க அந்த பக்கத்தில் பேசியது கவினின் நண்பன் சந்தோஷ்தான். ஹலோ ஸ்வீ, நான் சந்தோஷ் பேசுறேன் என்று அவன் கூறவும் அதை கேட்டவள் உடனே அந்த அழைப்பை துண்டிக்கச் செல்ல, ஸ்வீ ஒன் மினிட், நான் சொல்றத கேளு, அப்புறம் உன் இஷ்டம் என்று கூற, என்னென்ன சொல்லு என்று அவள் கேட்க, ஸ்வீ கவின் சூசைட் அட்டம் பண்ணிட்டான் என்று கூற, என்னது, என்ன சொல்ற சந்தோஷ் என்று கத்தினாள் ஸ்வீ. அதை கேட்ட அவள் தோழி சுமதியோ, என்னடி என்னாச்சு, எதுக்கு இப்போ இப்படி கத்துற என்று கேட்க அந்த அறையிலிருந்த மற்றவர்களை வெளியே அனுப்பிவிட்டு, சந்தோஷ் நீ உண்மையதான் சொல்றியா என்று கேட்டாள். அவள் சந்தோஷ் என்று கூறவும் சுமதிக்கு புரிந்துவிட்டது இந்த அழைப்பு கவினிடமிருந்து வந்த அழைப்பு என்று. ஆமா ஸ்வீ, நான் உண்மையாதான் சொல்றேன், நீ உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்புவா ஸ்வீ ப்ளீஸ் என்று கூற இவளும் வேறு வழியில்லாமல் சரி என்று கூறி அழைப்பை துண்டித்தாள் ஸ்வீ. ஏ ஸ்வீ, என்னடி கவினுக்கு என்னாச்சு சொல்லுடி. கவின் சூசைட் அட்டம் பண்ணிட்டான்னு சந்தோஷ் சொல்றாண்டி, எனக்கு பயமா இருக்குடி, எனக்கு இப்போவே கவினை பாக்கணும்டி, வாடி போவோம் என்று அவள் அழுதபடி கூற, ஏய் லூசாடி நீ, உனக்கு இன்னைக்கு கல்யாணம், இப்போ மட்டும் நீ போனா பொண்ணு ஓடி போயிட்டான்னு உன் வீட்ல உள்ளவங்க பேர் கெட்டு போயிருண்டி, ஞாபகம் வச்சுக்கோ என்று கூறினாள் சுமதி. ஏய் நான் இப்போ என்னடி பண்ண என்று கூற, ஸ்வீ இப்போ போனா கவினுக்காக போற, அவன் கூட உன் ஃபைல் ஸ்டார்ட் பண்ண, உனக்கு ஓகேவா? அப்படின்னா மட்டும் நீ போ, இல்லனா இங்கே உங்க வீட்ல பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ என்று கேட்டாள். அதை குறித்து சிறிது நேரம் யோசித்தவள், சரிடி நான் என் கவினுக்காக போறேண்டி என்று கூறி அவள் தாய் வீட்டில் அவளுக்காக அணிவித்த நகைகளையெல்லாம் கழற்றி அங்கிருந்த மெத்தையில் வைத்துவிட்டு கைவினை காணச் சென்றாள் ஸ்வீ. அதன்பின் நடந்ததையெல்லாம் நம் எல்லாருக்கும் தெரியும். அடுத்த என்னன்னு அடுத்த எபிசோட்ல பாப்போம். இந்த எபிசோட் இப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.